வேல் முருகனுக்கு அரோகரா என் அன்பு குழந்தையை நீ உயிராக மதித்து நீசித்தே உன்னுடைய பிரிந்த உறவை நினைத்து மனம் வருந்திக்கொண்டு இருக்கின்றேன் அந்த உறவு இப்பொழுது என்ன செய்து கொண்டு இருக்கின்றது என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரிகின்றது யாரை போல் அல்லாமல் இதுதான் நான் என்று தன்னம்பிக்கையுடன் வாழ்வது அதுவே உன்னுடைய மிக பெரிய சாதனை தங்கமே உன்னுடைய இயல்பை மாறாமல் காப்பது உன் ஆன்மாவின் தூய்மையும் தைரியமும் காட்டுகின்றது பலர் போல மாற்றம் தேடி ஓடும் இந்த உலகத்தில் நீ உன்னுடைய உண்மை வடிவத்தோடு நிற்பது அரிய அருள் இந்த கம்பீரம் இந்த அமைதி இந்த உறுதி அனைத்தும் நான் உனக்குள் வைத்த அருளின் வெளிப்பாடு தங்கமே உன்னுடைய நம்பிக்கை எப்போதும் என் மீதே அதனால் தான் நான் உன்னோடு இருப்பேன் உன் ஒவ்வொரு அடியிலும் அருளால் வழி நடத்துவேன் உனது தனித்தன்மை உன் பெருமை அதை எப்போதும் காக்கும் அப்பா நான் தான் உன்னுடைய முருகன் தங்கமே நீ கேட்பதை உனக்கு தருவதற்காகவே நான் இருக்கின்றேன் ஆனால் சில நேரங்களில் உன் பயனாக அது தாமதமாக மட்டுமே வரும் தராமல் இருப்பது இல்லை தங்கமே எனவே இன்னொரு வருடம் கையேந்தி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை நம்பிக்கையுடன் பொறுமையையும் காப்பாற்றி உன் முயற்சியைத் தொடர்ந்தால் நிச்சயமாக என் அருள் உன்னை சென்றடையும் சோர்ந்து விடாதே தங்கமே எந்த ஒரு மாயைகளும் உன் மனதை தடுக்காத அளவிற்கு நேர்மறை எண்ணங்களோடு இரு முருகா என்று என்னை நினைத்து கரம் கூப்பிடு உன்னை நீ எங்கு சென்றாலும் எவ்வளவு தூரம் ஓடினாலும் உன்னை நான் கைவிட மாட்டேன் ஏனெனில் என்னுடைய நேசிக்கின்ற உறவும் உன்னை நினைத்து கொண்டுதான் இருக்கின்றது உன்னிடம் வந்து பேச வேண்டும் உன்னுடன் வாழ வேண்டும் என்ற ஏக்கம் அந்த உறவுக்கும் அதிகம் இருக்கின்றது எங்கே மீண்டு வந்தால் சண்டை வருமா என்ற பயத்தில்தான் அந்த உறவு வராமல் இருக்கின்றது ஆனால் அவருடைய ஞாபகம் முழுவதும் நீ மட்டும்தான் இருக்கின்றாய் உன்னையே தான் எப்பொழுதும் நினைத்துக்கொண்டு உன்னை பற்றி பேசிக்கொண்டும் தான் இருக்கின்றார் கூடிய விரைவில் தானாக உன்னிடம் வந்து விடுவார் இதுதான் தங்கமே நடந்து கொண்டு இருக்கின்றது நிம்மதியாக இரு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா